இளைஞர்கள் மீது Don Bosco கொண்ட அக்கறை. Don Bosco இளைஞர்களுக்காக தன்னுடைய வாழ்வையே அர்ப்பணித்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவருடைய காலத்தில் வழி தவறி அலைந்த ஆடுகளான இளைஞர்கள் மீது அவர் அன்பு கரிசனையும் கொண்டு வாழ்ந்தார். அவருடைய வாழ்வு ஏற்றம் பெற தன்னுடைய உடல், பொருள், ஆவி அத்தனையும் கொடுத்தார். அதனால்தான் அவர் இளைஞர்களின் பாதுகாவலராக விளங்குகின்றார். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த சமுதாய சூழலில் இளைஞர்களை எப்படி பார்க்கிறோம், அவர்களுக்கு நாம் எந்தளவு முக்கியத்துவம் தருகிறோம் என சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய சமுதாயத்தின் அவலங்களையும் அக்கிரமங்களையும் உலகிற்கு வெளிச்சப்போட்டும் காட்டும் ஒளிப்பெருக்கிகள் இளைஞர்கள் என்பார் தந்தை பெரியார். அதை போன்று கவிஞர் வைரமுத்து நியாயத்தை நிலைநாட்ட துடிக்கும் நேரிய உள்ளமும் அநீதிக்கு சிறியும் அடிப்படையாத இரும்பு நெஞ்சமும் நாளை உலகை நலமாக்கும் நம்பிக்கை சுடர்களே இளைஞர்கள் என்பார். ஆகவே இளைஞர்களிடம் இருக்கும் ஆற்றலையும் வல்லமையும் உணர்ந்து கொண்டு அவர்களை சரியான முறையில் பயன்படுத்தி Don Boscoவை போன்று இந்த சமுதாயத்தை புதுப்பொலிவு பெற செய்வோம். வாருங்கள்.
காட்சி 1. இரு குருக்களின் உரையாடல்.
ஹாய் ஃபாதர் பீட்டர், எப்படி இருக்கீங்க? ஹாஸ்டலில் பசங்கள்லாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கேன் ஃபாதர். எங்க ஹாஸ்டலில் பசங்க தான் கண்ட்ரோல்கே வர மாட்டேங்கிறாங்க. நீங்கள் எப்படி ஃபாதர் பசங்களோட ஜாலியாக இருக்கீங்க, அவங்க கூட விளையாடுறீங்க, உங்கள் அங்கேயும் அழுக்காகாதா ஃபாதர்?
ஃபாதர் ஹென்றி, நம்ம சலேசியன் மோட்டோ வந்து அங்கேயே தூய்மையாக வச்சிருக்கிறது இல்லை, பசங்களோட ஆன்மாவை தூய்மையாக வச்சிருக்கிறது தான். நம்ம Don Bosco கூட ஆடுங்கள் பாடுங்கள் பாவம் செய்யாதீர்கள் என்று சொல்லி இருக்காருல்ல, அதுபோல பசங்களை நம்ம ஆட வச்சு பாட வச்சு விளையாட வச்சு அது மூலம் பாவம் செய்வதை தவிர்த்து அவங்களுடைய ஆன்மாவை தூய்மையாக வச்சிருக்கலாம்ல ஃபாதர்?
ஆமாம் ஃபாதர், எனக்கு இப்போதான் ஒரு விஷயம் உறுத்துது. Don Bosco கூட ஆன்மாவை தாருங்கள், மற்ற அனைத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால பசங்களோட ஆன்மாவை தூய்மையாக வச்சுக்கிறது தான் நம்மளோட முக்கியமான குறிக்கோள் ஃபாதர்.
சரி ஃபாதர், அப்புறம் பார்க்கலாம்.
Okay, bye father.
காட்சி 2. கண்டிப்பால் அல்ல, அன்பினால் திருத்துவோம்.
டேய் வசந்த், இங்க வாடா.
ஃபாதர் சொல்லுங்கள் ஃபாதர்.
எத்தனை முறை சொல்லியிருக்கேன், எந்த ஒரு பொருளையும் பெர்மிஷன் இல்லாம தொடக்கூடாதுன்னு. அது யாரோட பொருளா இருந்தாலும் சரி, நீ எப்படி கேட்காம தொடுவ?
ஃபாதர் இல்லை ஃபாதர், யூஸ் பண்ணிட்டு வச்சிடலாம்னு நினச்சேன் ஃபாதர்.
உனக்கெல்லாம் வாயில சொன்னா புரியாது. அடி அடி வெளுத்தாதான் இவன் திருந்துவேன். அந்த குச்சி ஏறா.
ஃபாதர் ப்ளீஸ் ஃபாதர், அடிக்காதீங்க ஃபாதர். நான் இனிமே யாரோட பொருளையும் கேட்காம எடுக்க மாட்டேன் ஃபாதர்.
ஃபாதர் ஃபாதர், ஏன் அவனை அடிக்க போறீங்க? அவன் ரொம்ப நல்ல பையனாச்சே, அவனை ஏன் அடிக்கிறீங்க?
இல்ல ஃபாதர், இவனுக்கெல்லாம் அடிதான் ஃபாதர். எத்தனை முறை சொல்லியிருக்கேன் இவன்கிட்ட, இவனுக்கு புரியவே மாட்டேங்குது.
அப்படி என்ன ஃபாதர் பண்ணிட்டான் அவன்?
பல முறை சொல்லிட்டேன் ஃபாதர், இவன் திருந்துற மாதிரியே தெரியல. அடுத்தவங்க பொருளை கேட்காம கொள்ளாம எடுக்காதுன்னு சொன்னா கேட்க மாட்டான் ஃபாதர். நல்ல மாட்டுக்கு ஒரு சொல், நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லு. ஆனா இவனுக்கு பல முறை சொல்லியாச்சு. இப்ப அடிதான் இவனுக்கு சொல்யூஷன்.
எல்லாம் சரிதான் ஃபாதர், ஆனா அவனை பாருங்க எப்படி பயந்து போய் இருக்கிறான்னு. அடி உதையால தான் திருத்தணும்னு என்ன ஃபாதர்? அன்பால எது வேணாலும் மாத்தலாம் ஃபாதர். டான் பாஸ்கோவும் அதுதானே ஆசைப்பட்டாரு. அன்பு ஜெயிக்கணும்னு நம்புறீங்களா ஃபாதர்?
நம்புறேன் ஃபாதர்.
அப்பனா அந்த கோலை தூர போட்டுட்டு பொறுமையா உட்காந்து பேசுங்க ஃபாதர். அன்பு கண்டிப்பா ஜெயிக்கும் ஃபாதர், அவன் புரிஞ்சுப்பான்.
ஃபாதர், ஒரு நிமிஷம் நில்லுங்க ஃபாதர்.
சொல்லுப்பா சூச.
ஃபாதர், நைட்டு என் கனவுல ஏசப்பாவும் மாதாமாவும் வந்தாங்க ஃபாதர். ஆனால் என்ன சொன்னாங்கன்னு எனக்கு சரியா தெரியல ஃபாதர்.
அடடே, very good very good, nice nice nice. இப்படிதான்ப்பா டான் பாஸ்கோக்கும் அவரோட 9 வயசுல ஒரு கனவு வந்துச்சுப்பா. அதுல சரிப்பா சூச, நான் உனக்கு அப்புறமா வந்து கனவை பத்தி சொல்றேன். இப்போ எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு ஒர்க் இருக்கு.
ஐயோ, கனவுல ஏசப்பா தான் ஏதோ சொன்னாரு மாதாமா காட்டி. என்னவா இருக்கும்?
என்ன இது? இந்த சேர் வித்தியாசமா இருக்கு. கொஞ்சம் உட்காந்தான் பார்ப்போம். என்ன இதுல டேட்டு 1848ன்னு இருக்கு? இத்தாலி டூரினா? சரி, இந்த பட்டனை அழுத்தி தான் பார்ப்போம்.
இளைஞனே, அது போதும் எனக்கு உன்னை அன்பு செய்திட. இறைவனின் அன்பை உலகிற்கு காட்டிட தந்தை போஸ்கோ மந்திரம். போஸ்கோ என்னும் நாமம் போக்கிடும் இளைஞரின் சோகம், விதைத்திடும் விடுதலை தாகம், நம்மில் என்றும் தந்திடும் வேகம். போஸ்கோ என்னும் நாமம் போக்கிடும் இளைஞரின் சோகம், விதைத்திடும் விடுதலை தாகம், நம்மில் என்றும் தந்திடும் வேகம். இளைஞன் நீ, அது போதும் எனக்கு உன்னை அன்பு செய்திட. இறைவனின் அன்பை உலகிற்கு காட்டிட தந்தை போஸ்கோ மந்திரம். அன்பே அறியா உள்ளங்கள் நடுவே அமுதாய் திகழ்ந்தவர் நீரே, ஏழை எளியவர் நெஞ்சங்கள் உள்ளே என்றும் இருந்தவர் நீரே. அன்பே அறியா உள்ளங்கள் நடுவே அமுதாய் திகழ்ந்தவர் நீரே, ஏழை எளியவர் நெஞ்சங்கள் உள்ளே என்றும் இருந்தவர் நீரே. அன்பு கரம் கொண்டு அணைக்கின்ற இதயம் என்றும் என்றும் வாழும். அன்பு கரம் கொண்டு அணைக்கின்ற இதயம் இன்றும் என்றும் வாழும். பார்ப்போற்றும் எம் மன்னல் நீர் மனிதரு மாணிக்கமே, உம் பாதை எம் வாழ்வில் இனி வழி தரும் ஒளி விளக்கே. இளைஞன் நீ, அது போதும் எனக்கு உன்னை அன்பு செய்திட. இறைவனின் அன்பை உலகிற்கு காட்டிட தந்தை போஸ்கோ மந்திரம். வீதியில் அலைந்திடும் இளைஞரைக் கண்டு இறங்கிய உள்ளம் நீரே, செய்தியைச் சொல்லி வாழ்வினை மாற்றிய சேவை செம்மலும் நீரே. வீதியில் அலைந்திடும் இளைஞரைக் கண்டு இறங்கிய உள்ளம் நீரே, செய்தியைச் சொல்லி வாழ்வினை மாற்றிய சேவை செம்மலும் நீரே. கல்வி புரட்சி தந்து காலத்தை வென்றவர் இளைஞர் எல்லாம் ஆசான். கல்வி புரட்சி கண்டு காலத்தை வென்றவர் இளைஞருக்கெல்லாம் ஆசான். இறைவாழ்வு அன்பு பாசம் பகுத்தறிவினை ஊட்டி வைத்தார். உன் இலக்கே என் வேட்கை, நீர் வாழிய வாழியவே. இளைஞர் நீ, அது போதும் எனக்கு உன்னை அன்பு செய்திட. இறைவனின் அன்பை உலகிற்கு காட்டிட தந்தை போஸ்கோ மந்திரம். போஸ்கோ என்னும் நாமம் போக்கிடும் இளைஞரின் சோகம், விதைத்திடும் விடுதலை தாகம், நம்மில் என்றும் தந்திடும் வேகம். போஸ்கோ என்னும் நாமம் போக்கிடும் இளைஞரின் சோகம், விதைத்திடும் விடுதலை தாகம், நம்மில் என்றும் தந்திடும் வேகம். இளைஞன் நீ, அது போதும் எனக்கு உன்னை அன்பு செய்திட. இறைவனின் அன்பை உலகிற்கு காட்டிட தந்தை போஸ்கோ மந்திரம்.
டேய், டான் பாஸ்கோ தினமும் 3 மணி நேரம் தான்டா தூங்குறாரு. மற்ற நேரம்லாம் நம்ம கூட தான்டா இருக்கிறாரு.
ஆமாண்டா, நம்மளுக்காக டான் பாஸ்கோ எதை வேணா செய்வாராம்.
கடவுளே, இந்த இளைஞர்களை உன் பாதம் சமர்ப்பிக்கிறேன். வழி தவறி திரியும் ஆடுகளாயிருக்கும் இந்த இளைஞர்களை ஆசிர்வதியும். இவர்கள் தங்கள் வாழ்வில் தீமையை வெறுத்து நன்மையை செய்யக்கூடிய மனதை தாரும் இறைவா. இவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய மனதை எனக்கு தாரும் இறைவா.
நீங்க தான் டான் போஸ்கோவா?
ஆமாப்பா, உன் பேர் என்ன?
ஃபாதர் போஸ்கோ. என் பேர் சூசர். நான் எதிர்காலத்திலிருந்து வந்திருக்கேன் ஒரு டைம் மிஷின் மூலமா. ஃபாதர், உங்களுக்கு உங்க 9 வயசுல ஏதோ ஒரு கனவுல ஏசப்பாவும் மாதாமாவும் வந்து ஏதோ சொன்ன மாரி கனவு வந்துச்சாமே, அதுல என்ன நினைச்சு ஃபாதர்?
அட ஆமாப்பா, ஆனா நீ டைம் மிஷின்லாம் ஏதோ சொல்றியே, டைம் மிஷினா?
ஃபாதர், நான் அதை பத்தி அப்புறமா சொல்றேன். நீங்க உங்களுக்கு கனவுல என்ன நினைச்சு சொல்லுங்க ஃபாதர்.
சரிப்பா சொல்றேன். என்னோட 9 வயசுல.
ஸ்டாப் ஸ்டாப், நிறுத்துங்க.
John Bosco, John Bosco, நீ உன் நண்பர்களாகிய இவர்களை அடியினால் அல்ல, மாறாக அன்பினால், பொறுமையினால், தாழ்ச்சியினால் திருத்த வேண்டும். இப்பொழுதிருந்து நீ இவர்களுக்கு பாவத்தின் கசப்பு தன்மையும் நற்குணத்தின் அவசியத்தையும் கற்பிக்க வேண்டும்.
நான் மிகவும் சிறு பையன். இளைஞர்களிடம் இவற்றை பற்றி என்னால் எப்படி சொல்ல முடியும்? என்னால் செய்ய முடியாத ஒன்றை எப்படி செய்ய சொல்கின்றீர்கள்?
உன்னால் முடியாதது என்று நீ எண்ணும் இவற்றை உனது அறிவை வளர்த்து கொள்வதாலும் கீழ்ப்படிவதாலும் முடியும் செயல்களாக மாற்ற வேண்டும்.
நான் எப்படி, எங்கு சென்று என் அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும்?
அறிவிலும் ஞானத்திலும் நீ வளர கற்றுத்தரும் ஆசிரியை ஒருவரை உனக்கு தருவேன். அவரின்றி உனது அறிவெல்லாம் வீண்.
இப்படியெல்லாம் பேசும் நீங்க யார்?
நாள்தோறும் நீ 3 முறை யாரை வாழ்த்த வேண்டும் என உன் அன்னை கற்பித்துள்ளாரோ அவருடைய மகன்தான் நான்.
முன்னும் பின்னும் தெரியாதவர்களுடன் நான் பேசக்கூடாது என என் அன்னை கூறியுள்ளார்.
உன் அன்னையிடம் கேள், என் பெயர் என்னவென்று அவர் உனக்கு கூறுவார்.
அங்கே பார், இதுதான் நீ பணியாற்ற வேண்டிய இடம். உன்னையே பணி உடையவனாகவும் வலு உடையவனாகவும் ஆக்கிக்கொள்.
எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. புரியும் வகையில் கூறுங்கள்.
நேரம் வரும்போது அனைத்தையும் நீ புரிந்து கொள்வாய்.
Little dream, you'll be a dream forever. Come and show me what you mean, little dream.
A vast we played in fields, there myself I found countless youngsters fighting, cursing in my sight. I try to win them all in the way I understand, but how can I make this realize? Little dream, you'll be a dream forever. Come and show me what you mean, little dream. Much of them have gone astray, lost and couldn't find their way. Where can they turn for safety? Who'll show to them The way. Little dream, you'll be a dream forever. Come and show me what you mean, little dream.
ஒரு நாள் என் கனவுல ஏசப்பாவும் மாதாம்மாவும் வந்து, ஏசப்பா இனி மாதாம்மா உனக்கு எல்லா வகையிலும் நல்வழிப்படுத்துவாங்க அப்படின்னு மாதாம்மாவை கை காட்டி ஏசப்பா சொன்னாருப்பா சூச. இதுதான் என் கனவுல ஏசப்பாவும் மாதாம்மாவும் சொன்னது.
அப்படியா? இதே போலதான் ஃபாதர் என் கனவுலையும் வந்தாங்க.
நல்லது நல்லதுப்பா. All are God gifted child. கடவுள் உன் மூலமா ஏதோ சொல்ல வராருப்பா. சூச, நீ ஃபியூச்சர்ல இருந்து வந்திருக்கேன்னு சொல்றியே, அங்க இப்ப எப்படி இருக்கு? இளைஞர்கள் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஃபாதர், அதை நீங்களே வந்து பாருங்க ஃபாதர். என் கூட வாங்க. இதான் ஃபாதர் டைமிஷன். இது மூலமாக தான் நான் எதிர்காலத்துலேருந்து வந்தேன். அங்கே நிறைய பசங்கள்லாம் கெட்டு போயிருக்காங்க. இது மூலமாக வாங்க ஃபாதர், நம்ம போயிட்டு அந்த பசங்களை பார்ப்போம்.
மச்சான், போய் ஒரு கட்டிங் ஒன்று போடலாமா? ஆமா மச்சான், ஒரு கட்டிங் போட்டாதான் மண்டை கரெக்டா வேலை செய்யும்.
கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி உன்னை குடி மச்சான போல் பாட போறேன்டா. கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி உன்னை குடி மச்சான போல் பாட போறேன்டா. கண்ணாடி கோப்பையில கண்ண மூடி நீச்சலடி, ஊறுகாய தொட்டுக்கிட்டா ஓடி போகும் காய்ச்சலடி. போதை என்பது ஒரு பாம்பு விஷந்தான், சேர்த்து குடிச்சா அது ஒரு சோஷலிசந்தான். கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி உன்னை குடி மச்சான போல் பாட போறேன்டா.
சாராயம் குடிச்சாக்கா அட சங்கீதம் தேனா வரும். ஆ, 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 சாராயம் குடிச்சாக்கா அட சங்கீதம் தேனா வரும். சங்கீதம் தேனா வந்தா கூட இங்கீதம் தானா வரும். அட தவக்களை சத்தம் சகிக்கலை, குட்ட குளத்தலை கத்தி பழகலை, நம்ம கிட்ட கத்துக்க வாத்தியாரா ஒத்துக்க, எத்தனையோ வித்தையா வச்சிருக்கம் பாத்துக்க. உச்சந்தல கீழிருக்க உள்ளங்காலு மேல இருக்க, நிக்கட்டுமா நடக்கட்டுமா? ஐயா, நம்ம சிங்காரி சரக்கு சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது எனக்கு. நான் விட்டெறிஞ்ச சல்லிய அட ஊத்துக்கிட்ட மில்லிய, நான் விட்டெறிஞ்ச சல்லிய ஊத்துக்கிட்ட மில்லிய, உதரம் மேல ஏறி போய் வாங்க போற டில்லிய. சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
படிச்சு பார்த்தேன் ஏறவில்லை, குடிச்சு பார்த்தேன் ஏறிடுச்சு. படிச்சு பார்த்தேன் ஏறவில்லை, குடிச்சு பார்த்தேன் ஏறிடுச்சு. சிரிச்சு பார்த்தேன் சிக்கவில்லை, படிச்சு பார்த்தேன் சிக்கிடுச்சு. நாங்க அப்பா காசில் பீர் அடிப்போம், SMS side அடிப்போம், வெட்டி பெண் பேர் அடிப்போம், சிட்டி பஸ்ஸில் விசில் அடிப்போம். அப்பா காசில் பீர் அடிப்போம், SMS side அடிப்போம், வெட்டி பெண் பேர் அடிப்போம், சிட்டி பஸ்ஸில் விசில் அடிப்போம்.
இந்த வயசு போனா வேற வயசு இல்லை, அழக ரசிக்கலைன்னா அவன் வயசு இல்லை.
படிச்சு பார்த்தேன் ஏறவில்லை, குடிச்சு பார்த்தேன் ஏறிடுச்சு.
மொத்தமா 7 ஆன்மா பல்லே கில்லாடி மாமா நீ.
டேய், அப்பெல்லாம் மொபைல் ஃபோன் கிடையாது. இளைஞர்களோட ஆன்மாவை கெடுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனா இப்பெல்லாம் செல்போனு, லவ் ஜோடி, சரக்கு, எல்லா ஆன்மாவும் கெடுக்கிறது ரொம்ப ஈஸி மச்சி.
காட்சி 3. இரு குருக்களின் உதவும் தன்மை. ஃபாதர், எனக்கு இன்னைக்கு பர்த்டே ஃபாதர், ஆசீர்வாதம் பண்ணுங்க.
God bless you my child. கடவுள் உன்னோடு எப்போதும் இருப்பார். அன்னை மரியா உனக்காக துணையா இருப்பாங்க தம்பி.
ஃபாதர், நேற்று தான் இவன் பர்த்டேன்னு வந்து காசு வாங்கினான் ஃபாதர். திருப்பி வந்திருக்கான். ஏன் ஃபாதர் கொடுத்தீங்க?
ஃபாதர், இவங்கெல்லாம் ரொம்ப ஏழை ஃபாதர். பொய் சொன்னாலும் பசிக்கிறதுக்காக சொல்லியிருப்பாங்க. பாவம் ஃபாதர், இவங்க இந்த காசை வச்சு ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடுவாங்க. போயிட்டு போகிறாங்க ஃபாதர். கொடுக்குறதுல கணக்கு பார்க்க வேண்டாம் ஃபாதர்.
ஃபாதர், அதுவும் சரிதான் ஃபாதர். நம்ம டான் பாஸ்கோ கூட எத்தனையோ பசியில் இருந்த இளைஞருக்கு சாப்பாடு கொடுத்துருக்காரு.
ஃபாதர், நம்ம ஜோசப்பை பார்த்தீங்களா ஃபாதர்? அவன் 2 நாளாக ரொம்ப சோகமாக இருக்கான். அவனை பார்த்தா என்னன்னு கேளுங்க ஃபாதர்.
கண்டிப்பாக கேட்குறேன் ஃபாதர்.
காட்சி 4. நம் மத்தியில் புனித தொன்போஸ்கோ.
ஃபாதர் போஸ்கோ, எப்படி நீங்க இங்க வந்தீங்க? ஃபாதர் போஸ்கோ, உங்களை பத்தி எங்க ஃபாதர்ஸ் நிறைய சொல்லியிருக்காங்க ஃபாதர்.
நீங்க எங்களை அன்பு செய்ய நாங்க என்ன பண்ணணும் ஃபாதர்?
நீ இளைஞன், அது போதும் உன்னை நான் அன்பு செய்ய.
நீங்க நிறைய கனவு காண்பீங்களாமே ஃபாதர். ஒரு நாள் எனக்கு ஒரு கனவு வந்துச்சு ஃபாதர். அதோட அர்த்தம் சொல்றீங்களா ஃபாதர்?
சொல்லு டாமினிக்.
ஃபாதர், ஒரு நாள் மாதாம்மா கனவுல ஆசீர்வாதம் பண்றாங்க. ஆனா அவங்க ஆசீர்வாதம் முழுசா வரல ஃபாதர். ஏதோ தடுக்கிற மாதிரி இருந்துச்சு ஃபாதர். ஏன் ஃபாதர்?
பிள்ளைகளே, கடவுளும் அன்னை மரியாவும் கொடுக்கிற ஆசிர்வாதத்தை யாராலும் தடுக்க முடியாது. நீங்க அவங்க கிட்ட கேட்டாதான் அவங்க உங்களை முழுசா ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. முழுமையான ஆசீர்வாதம் நாம அவங்க கிட்ட கேட்கறதுல தான் இருக்கு. கடவுள் உங்களை ரொம்ப அன்பு செய்யறாரு. நீங்க பாவியா இருக்கும்போது கூட நீங்க ஒரு நாள் திரும்பி வருவீங்கன்னு காத்துக்கிட்டு இருக்காரு. உங்க ஆன்மாவை அசுத்தம் பண்ணிடாதீங்க, விண்ணகத்தை இழந்துடாதீங்க.
காட்சி 5. சாத்தானின் தோல்வி.
டேய், என்னடா இப்பெல்லாம் ஆன்மா பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன எல்லாம் திருந்திட்டானுங்களா என்ன?
டேய், யாரோ டான் பாஸ்கோ மாமா இத்தாலியில இருந்து வந்திருக்காரு. அவர் இளைஞர்கள் மீது வச்சிருக்க அன்பு, அக்கறை, இதுல வேற தினமும் ஜெபம் வேற பண்றாராம். அவரு ரொம்ப தூய்மையா இருக்காரு. அவருடைய பிள்ளைகளை கெடுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமி.
அட ஆமாண்டா, நமக்கு ரொம்ப பயமான இயேசுவோட அம்மா வேற துணையா வச்சிருக்காங்களாம். அவங்க கிட்ட போகவே முடியாது.
சரி வா, நம்ம போயிட்டு பொட்டி பிடிக்க எடுத்துட்டு கிளம்புவோம். இனி நமக்கு இங்க வேலை இல்லை.
சரி வாடா, ஜெபம் பண்ற இளைஞர்களை விட்டுட்டு ஜெபம் பண்ணாம திரிஞ்சிட்டு இருக்கானுங்களா, அவனுங்களை போய் பிடிப்போம்.
ஜோசப், ஜோசப், இங்க வாப்பா. ஏன் 2 நாளாக ரொம்ப சோகமா இருக்க?
ஒன்றும் இல்லை ஃபாதர். நான் என்ன ஃபாதர் தப்பு பண்ணேன்? என்னை யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. எல்லாரும் என்னை வெறுக்கிறாங்க. எல்லாரும் என்னை மக்கு மக்குன்னு சொல்லி இப்போ நானே ஒரு மக்குதானோன்னு நினைக்கிற மாதிரி பண்ணிட்டாங்க ஃபாதர். என்னால் எனக்கும் ஒரு பயனும் இல்லை, என்னை சுற்றி உள்ளவங்களுக்கும் ஒரு பயனும் இல்லை. இந்த பூமிக்கு பாரமாக இருக்கணும்னு தோணுது ஃபாதர். இப்படி இருக்கிற என்ன கடவுள் கூட வெறுத்திருப்பார்ல ஃபாதர்?
ஜோசப், ஏன்பா இப்படி சொல்ற? கடவுள் யாரையும் வெறுத்தது இல்லை. அவர் எல்லாரையும் அன்பு செய்கிறாருப்பா. அவர் உண்மையாக அன்பு செய்கிறாருப்பா ஜோசப். நம்ம தான் கடவுள் அப்படி பண்ணிட்டார் இப்படி பண்ணிட்டார் சொல்கிறோம். ஆனால் அவர் எது பண்ணாலும் நம்ம நல்லது தான் பண்ணுவார்ப்பா ஜோசப்.
வாழ்க்கை ஒரு முறைதான். அந்த வாழ்க்கையை தூய்மையாக வாழுங்கள். தீமையால் பிறருடன் வாழ்க்கையை கெடுக்காம தூய்மையால் பிறருடைய வாழ்க்கையை தூய்மையாக்குவோம்.
நீயும் இன்றைய தொன்போஸ்கோ என்பதை மறந்து விடாதே.
புனித தோன் போஸ்கோவால் நிறுவப்பட்ட இந்த சலேசிய சபை தற்போது 133 நாடுகளில் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றது. தற்போது 18,000க்கும் மேலான சலேசியர்கள் உலகம் முழுவதும் இளையோர் பணி செய்து கொண்டு வருகின்றனர். புனித தோன் போஸ்கோ தனது 9வது வயதில் அவர் கண்ட கனவினால் உந்தப்பட்டு தான் ஒரு குருவாக வேண்டும் என்று முடிவெடுத்தார். தனது கனவின் மூலம் இறை திட்டத்தை அறிந்த புனித தோன் போஸ்கோ தெருவில் அலைந்து திரிந்த இளைஞரின் முன்னேற்றத்திற்கு உழைத்தார். தனது கனவில் இயேசு கிறிஸ்து தோன் போஸ்கோவை பார்த்து கூறினார், இந்த இளைஞர்களை அடியினால் அல்ல, மாறாக அன்பினால் திருத்த வேண்டும். எனவே புனித தோன் போஸ்கோ தண்டனை சார்ந்த கல்வி முறையை விடுத்து அன்பு சார்ந்த கல்வி முறையை பின்பற்றினார். இன்று கல்வி மற்றும் முறைசாரா கல்வி நிறுவனங்கள், வீதியோர சிறுவர்கள் தங்குமிடம் போன்ற பலவிதமான சூழ்நிலைகளில் தோன் போஸ்கோவின் கொள்கைகளையும் கனவுகளையும் செயல்படுத்துகிறார்கள். சலேசியர்களின் ஒரே நோக்கம் இளைஞர்களின் சக்தி வாய்ந்த திறமைகளை பயன்படுத்தி சிறந்த நாட்டையும் மனித நேயம் நிறைந்த உலகத்தையும் உருவாக்குவதே.